அடிப்படையாக நம்ம பெரியவங்க சொன்னது. இது நான் புதுசாக எதுவும் சொல்லலை. நம்ம பெரியவங்க என்ன சொன்னாங்களோ அதுதான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த மார்கழி மாதம் அப்படின்னும் போது ஆஹ் என்னென்ன மாதிரியான விளக்குகள் ஏற்றலாம் அப்படின்னா, அகல் விளக்கு ஏற்றலாம், kuberavilakku ஏற்றலாம், இந்த பீங்கான்ல வரக்கூடிய விளக்குகள் ஏற்றலாம், நிறைய விளக்குகள் இருக்கு, அதெல்லாம் ஏற்றலாம். எக்காரணத்தை கொண்டும் பூஜை அறையில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு இதெல்லாம் வந்து நம்ம வாசல்ல அழகா வைக்கலாம். குத்து விளக்கெல்லாம் வாசல்ல அழகா வைக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிடாதீங்க. வாசல்ல ஏற்றுறதுக்குன்னு ஒரு சில விளக்குகள் இருக்கு. அந்த விளக்குகள் நம்முடைய சிந்திகனை டாட் காம் ஆன்லைன் ஷாப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. kuberavilakku வாசல்ல வைக்கலாம், ஆஹ் அகல் விளக்கு வாசல்ல வைக்கலாம், பித்தளை அகல் விளக்கு வந்திருக்கு, அதுவும் வாசல்ல வைக்கலாம். இப்படி நிறைய விளக்குகள் இருக்கு. நீங்க நம்மளுடைய வெப்சைட்டுக்கு போனீங்கனாலே நீங்க பார்த்து வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறத நமக்கு வளங்கள் பெருகக்கூடிய ஒரு மாதமாக மனசுல பதிய வச்சுக்கிட்டு இந்த மார்கழி மாதம் முழுக்க நாம செய்யக்கூடிய அதிகாலையில எழுந்து செய்யக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறது நமக்கு வாழ்க்கை முழுக்க இந்த ஒரு வருடம் முழுக்க நல்ல பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்றதுனால அதிகாலையில் எழுந்து குளிச்சு வாசல்ல கோலம் போட்டு பிராணவாயுவை நீங்க சுவாசிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சரிங்களா?